வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து இந்த கள்ளாமை அப்படிங்கிற அதிகாரத்தை பார்த்துட்டு வரோம். 4 குறள்கள் பார்த்துருக்கோம். இப்போ வந்து 5வது குறள்ல வந்து இந்த களவு செய்யறானே இவன் எப்படிப்பட்ட ஆளுன்னு அவர் வந்து நம்ம கிட்ட சொல்றார். அவன் வந்து என்ன ஒரு மனநிலையில வந்து உள்ளவன், அவன் எப்படிப்பட்ட ஒரு மனுஷன், அவன் வந்து அவன்கிட்ட வந்து நார்மலா நான் மக்கள் மத்தியில வந்து ஒரு மக்கள்கிட்ட வந்து எப்படி வந்து பண்பு இருக்கணுமோ அதெல்லாம் வந்து அந்த அவங்ககிட்ட இல்லாம அது எல்லாம் வந்து கெட்டு போய் அவன் எப்படி இருக்கான் தெரியுமா? அதுதான் அவர் முதல்ல சொல்றாரு, அருள் கருதி அன்புடையராதல். இப்போ ஒரு ஒரு அன்புடையராக வந்து இப்போ ஒருத்தர் மேல வந்து ஒரு ஒரு பயணம் போறோம், ஒரு கூட பக்கத்துல ஒருத்தர் இருக்காரு, ஒரு ட்ரெயின்ல ஒருத்தர் கூட வந்திருக்காங்க, கொஞ்சம் பெரியவங்களா இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அதை நாம வந்து அந்த அருள் கருதி அன்புடையராதல் அவங்களோட வந்து நம்ம வந்து பழகுறோம். அப்படியா நல்லா இப்படி இந்த ஊருக்காரங்க அப்படின்னா நம்ம நிறைய பேரும் நம்ம பார்த்துருக்கோம். ஓ அப்படியா வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு உதவி செய்யறது. இப்படி இந்த மாதிரி வந்து அது வந்து அருள் கருதி, அருள் கருதின்னா நாம வந்து ஒரு நல்லவனாக வந்து நம்ம இருந்து அது மற்றவர்களிடத்திலையும் அந்த அன்பை காமிக்கும். இதுதான் வந்து அருள் கருதி அன்புடையராதல். ஆனா அந்த இவன் இருக்கானே, இந்த களவு செய்யறவன் இருக்கானே, இவன் எப்படிப்பட்ட ஆள்னா, இவன் எப்படி இவன் இருப்பான்னா, இவன் நாம வந்து அந்த மாதிரி நாம தான் மனிதர்கள் அப்படித்தான் இருக்கணும். அருள் கருதி இந்த பண்புகள் இப்படி இதெல்லாம் உலக பண்புகள் நல்ல ஒரு மாரல் சென்ஸ் எல்லாம் இருக்கும்போது நாம வந்து அருள் கருதி இதுதான் வந்து பிற மக்களிடத்திலே வந்து நாம அன்புடையவர்களாக இருக்கணும். ஆனா இவன் என்ன செய்யறான்னா, பொருள் கருதி பொச்சாப்பார். பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார் கண் இல். இவன் எப்படிப்பட்ட ஆளா இருக்கான் பாத்தீங்களா? இவன் எப்படிப்பட்ட ஆளா இருக்கான்னா, இவனுடைய நோக்கம் பொருள். இந்த இடத்துல வந்து ஒரு கம்பார்ட்மெண்ட்ல ஏறி இருக்கும். அப்ப இதுல வந்து நட்டு இப்படி என்ன ஏது அவன் 4 இடத்துல அந்த இதுகளை பார்த்து இது பண்றான். ஒரு இடத்துல இருக்கிற இடத்துலயே ஒரு ஆளையே அதை கவர் பண்ணி அந்த இதை செய்யணும்னு நினைக்கான். இவ்வளவு இதுதான் வந்து இந்த திருட்டு தொழில வந்து ஈடுபடக்கூடியவருடைய வேலை இதுதான். நாம வந்து அருள் கருதி அன்புடையவர் ஆதல், அதுதான் நாம செய்வோம், மனிதர்கள் செய்யக்கூடியது. பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார் கண் இல். யாருக்கிட்ட வந்து இது இல்லாம போகுதுன்னா, எவன் ஒருத்தன் பொருளை வந்து கொள்ளையடிக்க வேண்டும் என்பதற்காக அவன் எப்பொழுது மறந்து எப்பொழுது அவன் தூங்குவான், அவன் அப்படி தூங்கின உடனே தூக்கிட்டு போயிடுறான். அசந்த உடனே அடிச்சுட்டு போயிடுறான். பொருள் கருதி பொச்சாப்பு, பொச்சாப்புன்னா மறதி. இவன் வந்து இவனுக்கு வந்து அந்த பொருள், அதுக்கப்புறம் வந்து அவன் வந்து அசரணும், அவன் வந்து அந்த மறந்து அப்போ வந்து தூக்கம் ஏதாவது வந்து அவன் அப்படியே நல்லா அசந்து தூங்கிட்டான்னா இவன் அதை தூங்கிட்டு போவான். அந்த வகையில தான் வந்து இந்த திருடர்கள் வந்து இருக்காங்களே ஒழிய, அவங்க வந்து அந்த அருள் கருதி அந்த அன்புடைய ஆதல்ங்கிறது அவங்க கிட்ட கிடையாது. அவங்க வந்து நாம எப்ப தூங்குவோம். அப்ப பாருங்க, இப்ப வந்து அந்த அந்த ஒவ்வொரு கட்டமா அந்த இதுகளை சொல்றாரு பாத்தீங்களா? இப்ப இவன் எதுக்காக வந்துகிட்டு இந்த மாதிரி இருக்கான்னா, இவன்கிட்ட வந்து அருள் கருதி அன்பு கிடையாது, பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார் கண் இல், அது கிடையாது.
இவன் வந்து இப்படிப்பட்டவனா இருக்கிறதுனாலதான் இவன் இப்படிப்பட்ட திருடனா இருந்துட்டு இருக்கான். இது வந்து இந்த கள்ளாமை இவனுடைய இயல்பான ஒரு தொழிலாகவே வந்து இவன் வந்து அதை செய்துட்டு இருக்கான். இப்படிப்பட்ட குணத்துக்காரன். இப்போ இதுல வந்து அந்த அப்போ இதுல இப்ப நமக்கு ஒருத்தனை காமிக்காரு, இப்போ நீ ஒரு இடத்துல நீ போனாலும் நீ வந்து ஆளை வந்து நீ வந்து ஸ்டடி பண்ணு. அவன் வந்து அருள் கருதி அன்புடையவராக இருக்கானா, இல்லைன்னா பொருள் கருதி நாம எப்ப அசந்து இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கானா, இதையெல்லாம் வந்து நீ வந்து நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல உட்காரு. நமக்கு இது தெரியாம போயிட்டுன்னா சும்மா வந்துகிட்டு பேசிக்கிட்டு இருந்தா நமக்கு எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு ஜாலி அப்படின்னு சொல்லி பேச்சு சிரிச்சுக்கிட்டு இப்படித்தான் நம்ம வந்து போயிடுவோம். ஆனா இடத்துல இருக்கும் பொழுது அந்த களவு செய்யக்கூடியவர்கள் இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில உள்ளவங்க, இப்படிப்பட்ட மக்கள் எல்லாம் இருக்காங்க. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க. தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல இருங்க. அதுதான் அதைத்தான் நமக்கு இப்போ வந்து இந்த இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஐயோ யார் யார் எப்படிப்பட்டவனா வந்து இருக்கான். சரி நண்பர்களே, நாம அடுத்தால ஆறாவது குறள்ல என்ன சொல்றாருன்னு இன்னும் அடுத்தால பார்ப்போம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.